நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அவசரம் இன்றி நிதானத்தையும் அபார திறமையும் கொண்ட கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கான மிக சிறப்பான பதிவு. அது என்ன அற்புதமான பதிவுன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. உங்களுடைய கேரக்டர், அதாவது உங்களுடைய குணம் என்ன, வாழ்க்கையில் பல பல வெற்றிகள் அடையிறதுக்குமே தொழில் குடும்பம் மேன்மை அடைவதற்கும் நீங்கள் செய்கிற காரியங்கள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடைசியாக உங்கள் ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வங்களை சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இப்படி ஒவ்வொரு பகுதியாக ஒரு மூன்று பகுதியாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுது. இது தெளிவாகவும் சுருக்கமாகவும் இருக்கும் நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னால் இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அருமை கன்னி ராசி நண்பர்களுக்கு இனிய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ தான் நம்ம பதிவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. உங்கள் ராசிக்கான கோயிலை வந்து பார்க்குறதுக்கு முன்னால் சுருக்கமாக உங்களுடைய குணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்க போகிறோம். அறிவார்ந்த குணம், வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற வேணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா கன்னி ராசி. சற்றே வளைந்த கழுத்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கன்னிராசினுடைய அடையாளம்னு கூட சொல்லலாம். கவலையற்ற உள்ளம், கலகலப்பான சிரித்த முகம், செல்வாக்கை தேடி வாழ்வு முழுவதும் தொழில், வேலை, குடும்பம்னு சொல்லி அலையக்கூடிய ராசின்னு பார்த்தா அது கன்னிராசின்னு சொல்லலாம். இயல்பாகவே உங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அது இயல்பே அப்படித்தான். சீக்கிரம் செஞ்சு முடின்னு யாராச்சும் சொன்னால் பொறுமையாக பண்ணாதான்ப்பா பொறுப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் சொல்கிற ராசின்னு சொல்லலாம். அது கன்னிராசியாக தான் இருக்கும். அதி புத்திசாலியான ராசிகளில் ஒன்று கன்னிராசி. பேசிக்காகவே கலை ஒன்றை வந்து கற்று வச்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய கைத்தொழில்களை கற்றுக்கொள்ள விருப்பமுள்ள ராசிகளில் கன்னிராசி முதன்மையானது. விவேகமானவர்கள், படிப்பாளிகள், மெதுவாக மென்மையாக பேசுவார்கள். ரகசியங்களை அவ்வளவு சீக்கிரம் வெளியே சொல்லாத ராசின்னு பார்த்தா அது கன்னிராசி தான். தனித்துவமான தன்மை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம். பயணம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. கோபம் வந்தால் இன்ன வரைக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுடைய தனித்துவம்னு சொல்லிட்டு பொறுமை, மென்மையானவங்க, மெதுவாக பேசுவாங்க, இதெல்லாம் சொன்னேன் இல்லையா. கோபம் வந்தால் அத்தனை நிதானத்தையும் கோபத்தால் இழக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா நம்ம அன்பு கன்னி ராசி நண்பர்கள் தான். அதிர்ஷ்டத்தை வந்து அதிகம் நம்புவீங்க. நம்ம ஊருக்கு கூட லாட்ரி வந்தால் நான் எப்போவோ கோடீஸ்வரன் ஆகியிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் கன்னிராசி நண்பர்கள் நிறையாவே இருப்பாங்க. அதிகபட்சம் பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியூர் அல்லது வெளிமாநிலத்தில் தான் அதிகம் வசிக்கக்கூடிய வாய்ப்பு ராசிக்குரிய தன்மையே இருக்குது.
கன்னிராசி அன்பர்களுக்கு வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, அல்சர், கேஸ்ட்ரிக்கு, அதோட கொஞ்சம் தோல் அலர்ஜியும் இவங்களுக்கு முக்கியமான நோய்கள் ஒன்றாக இருக்கும். பர்ஸில் பணம் இருக்குதே இல்லையோ, வயிற்று வலிக்கு மாத்திரையும் அல்சருக்கு மாத்திரையும் கண்டிப்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படியா நண்பர்களே? நண்பர்களே, நான் சொன்னது போல் உங்களுக்கு குணம் இருந்தால் கமெண்டில் பதிவிடுங்க. அப்படியே எந்த ஊரில் அல்லது எந்த நாட்டிலிருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்டில் குறிப்பிடுங்க. அடுத்ததாக நமக்கான கோயில் என்னன்னு பார்த்துடலாம் நண்பர்களே. அதாவது பொதுவாகவே மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசியினுடைய அதிபதி யாருன்னு தெரிஞ்சுட்டு, அந்த ராசிக்குரிய கோயில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை வழிபட்டால் அதனுடைய பலன் பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம என்னதான் பக்கத்தில் இருக்கிற கோயில், குளம், சுவாமின்னு சொல்லி நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலுமே உங்களுடைய ஜென்ம லக்கணம் மற்றும் ஜென்ம நட்சத்திரம் வர நாட்களில் நீங்கள் போய் கோயில் வழிபாடு செய்வது, பரிகாரங்கள் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு மேன்மையை தரும். ஏன்னா ஒவ்வொருவரும் பிறக்கிற போதே ஒரு நட்சத்திரம் ராசியோடு வந்து பிறந்துடுறோம். நம்ம ராசியை தெரிஞ்சுட்டு அதன் பலன்களை வாழ்க்கையை திட்டமிட்டு நீங்கள் இறைவனை சரணடைவது அப்படிங்கிறது வாழ்வில் எல்லா நட்பேர்களையும் பெற உதவும் அப்படிங்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய சித்தர் பெருமக்கள். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் சரி, நம்ம ராசிக்குரிய கோயிலில் போயிட்டு வழிபட்டு வரும்போது அதிலிருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறது மாற்ற முடியாத நம்பிக்கை. கன்னி ராசியினுடைய அதிபதி புதன். கன்னி ராசிக்காரர்கள் அவசியம் சென்று வழிபட வேண்டிய கோயில்னு பார்த்தா திருக்கழுகுன்றம் வேதகிரி ஈஸ்வரர் ஆலயம். வேதகிரி ஈஸ்வரர் தாங்க உங்களுடைய ராசிக்கு உண்டான தெய்வம் கோயில். இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும் கன்னி லக்கணத்தில் குரு வந்து பிரவேசிக்கிறார். அந்த காலத்தில் இங்கே வந்து லட்ச தீப விழா நடக்குது. அந்த நாளில் நீங்கள் போய் வழிபட்டீங்க அப்படின்னா பல பல நன்மைகள் வளங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குங்க. இந்த திருக்கழுகுன்றம் வேதகிரி ஈஸ்வரர் எங்கே இருக்காருன்னு பார்த்தா செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றத்தில் இந்த கோயில் இருக்குது. அருள்மிகு வேதகிரி ஈஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிற பேரோட இங்கே வந்து ரெண்டு கோயில் இருக்குது. மலை மேல் இருக்கும் சுவாமிக்கு வந்து ஸ்ரீ வேதகிரி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டுமே அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் பக்தவச்சலேஸ்வரராகவும் ஈசன் வந்து நமக்கு அருள் புரிகிறார். மலை மேல் இருக்கும் இறைவி சொக்கநாயகி அப்படிங்கிற பேரோடவுமே அடிவாரத்தில் இருக்கிற கோயிலில் அம்மா வந்து திரிபுர சுந்தரி அப்படிங்கிற பேரோட வந்து இருக்காங்க. இந்த கோயிலினுடைய சிறப்புன்னு பார்த்தா சிவன் வந்து சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கிறார் இந்த தலத்தில். வழக்கமாக சிவன் கோயில் அப்படின்னாவே நந்தியம் பெருமான் அப்படிங்கிற சிலை வந்து கோயில் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்துட்டு அந்த நந்தியம் பெருமானுடைய சிலை இங்கே கிடையாது. அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் என மூவராலும் பாடல் பெற்ற நாற்பத்தி நாலு தலங்களுள் மிக முக்கியமான தலம்னு பார்த்தா இந்த திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வரர்னே சொல்லாங்க. தேவார பாடல் பெற்ற தொண்டை மண்டல தலங்களில் இருபத்தி எட்டாவது கோயிலாகவும் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பொதுவாக கன்னிராசியை தவிர யார் வர்றாங்கன்னா மன நிம்மதி வேணும்னு சொல்லி வரவங்க இங்கே வந்து வேதகிரீஸ்வரரை நிறைய பார்க்க வராங்க, அதிக அளவில் வராங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள குளத்தில் நீராடி ஒரு மண்டலம் இந்த சுவாமியை வழிபாடு செஞ்சால் பூரண குணமடைவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவும் இருக்குது. இங்கே நீங்கள் போகும்போது சுவாமிக்கு வந்து வேஷ்டி, அம்பாளுக்கு வந்து சேலை கொண்டு போய் கொடுக்கறதுமே விசேஷம். அதே நேரத்தில் நீங்கள் சுவாமி வழிபாடு செஞ்சுட்டு வந்து கீழே வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு அன்னதானம் கொடுப்பதும், சுவாமிக்கு தேவையான அபிஷேக பொருள்களை நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறதும் சரி, அது நன்மை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு கோயில் பிரகாரத்தில் கோயிலில் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மன அமைதி தியானம் செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதெல்லாம் வந்து சுவாமிக்கு வந்து ஒரு வேண்டுதலாக நீங்கள் வச்சுட்டு வரும்போது உங்கள் காரியங்கள் கைகூடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி போகலான்னு பார்த்தா மகாபலிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் திருக்கழுகுன்றம் கோயில் அமைஞ்சிருக்குது. தமிழகம் முழுவதும் இருந்து செங்கல்பட்டுக்கு வந்து பேருந்து வசதி இருக்குது, ரயில் வசதி இருக்குது. பக்கத்தில் விமான நிலையம், மீனம்பாக்கம் விமான நிலையம் இருக்குது. செங்கல்பட்டிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில், மகாபலிபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர்லேயும் இந்த கோயில் வந்து இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா கோயில் வாசல்லையே வந்து இறங்கிக்க முடியும். மலை அடிவாரத்தில் இருக்கும் அடிவார கோயில் காலை ஆறு மணிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நட திறந்திருப்பாங்க. சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. கண்டிப்பாக இந்த கன்னிராசி நண்பர்கள் இந்த கோயிலில் அவசியம் வழிபடும் போது நீங்கள் இத்தனை நாள் பட்டுட்டு இருக்கிற பிரச்சனைகள், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய நலக்குறைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் புதியதாக ஒரு வழி பிறக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. அதனால் நம்ம வாழ்வு செழிக்கணும், இத்தனை நாள் பிரச்சனை அகலணும்னு சொன்னால் ஒரு ஒரு நாள் சுவாமி வழிபாட்டுக்காக வருஷத்தில் ஒரு முறை நீங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இதில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. குலதெய்வத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு பௌர்ணமி நாளில் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது மிக மிக அவசியம். நீங்கள் வருஷம் ஒருக்கா இந்த கோயிலுக்கு போகிறீங்க, ஆனால் மாதம் ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ உங்கள் குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். பதிவினுடைய சுருக்கம் கருதி நான் வந்து இந்த நட்சத்திரத்தினுடைய சுவாமிகளை மட்டும் நான் சொல்லிடுறேன். அடுத்த பதிவில் வந்துட்டு இந்த நட்சத்திரத்தினுடைய கோயில் மற்றும் பதிவு வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது உத்திரம் நட்சத்திரம் மகாலட்சுமி வழிபாடு மேன்மை கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரம் காயத்ரி வழிபாடு மற்றும் ஸ்ரீ வெங்கடேச பெருமானுடைய வழிபாடு மேன்மை கொடுக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதம் நட்சத்திரத்தினுடைய தெய்வம்னு பார்த்தா யோக நரசிம்மர் மற்றும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய வாழ்வு வளம் பெறும் நண்பர்களே. அதனால் இந்த பதிவு நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். பதிவினுடைய காலம் கருதி இதை நான் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இந்த கண்டிப்பாக நான் அடுத்த பதிவில் வந்து நான் இதை தெளிவாகவே சொல்கிறேன் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு கோயிலினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிறதாகவும் ராசியினுடைய கோயிலை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் மற்றும் ஒரு வழிகாட்டுதல் பதிவாக இருக்குன்னு சொல்லி நான் நிச்சயம் நான் நம்புகிறேன். நம்ம பதிவு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அவசியம் லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு ஒரு ஆதரவு கொடுங்க. இதுபோல் கன்னி ராசிக்கான பல பல வழிகாட்டுதல் பதிவோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.